கரூரில் சமீபத்தில் நடந்த தமிழக வெற்றிக் கழகம் பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து CBI விசாரணை கோரி விஜய் தரப்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இச்சம்பவம் திட்டமிட்ட சதி என்று தமிழக வெற்றிக் கழகம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த வழக்கு இன்று பிற்பகல் 2:15 மணிக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதிகள் எம். தண்டபாணி, எம். ஜோதிராமன் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வரவுள்ளது. மகாராஷ்டிராவின் பால்கர் மாவட்டத்தில் 7 வயது சிறுவன் ஒருவன் தனது தாயிடம் கோழிக்கறி கேட்டதற்காக ஆத்திரமடைந்த தாய் அவனை உருட்டுக்கட்டையால் கொடூரமாக தாக்கியதில் அவன் உயிரிழந்தான். சிறுவனின் 10 வயது சகோதரியும் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அக்கம்பக்கத்தினர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து அந்த பெண்ணை கைது செய்தனர். மத்திய பிரதேச மாநிலம் மொரேனா மாவட்டத்தில் 17 வயது மாணவி திவ்யா சிகர்வர் சுட்டு கொலை செய்யப்பட்டு குன்வாரி நதியில் வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயர் சாதியைச் சேர்ந்த திவ்யா பின்தங்கிய சாதி இளைஞருடன் பழகியதால் குடும்பத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் திவ்யாவின் இளைய சகோதர சகோதரிகளும் காணாமல் போயுள்ளனர். இது ஆணவ கொலையாக இருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். அமெரிக்காவின் மிச்சிகன் மாகாணத்தில் உள்ள கிராண்ட் பிளாங்க் பகுதியில் உள்ள தேவாலயம் ஒன்றில் இன்று துப்பாக்கிச்சூடு மற்றும் தீ விபத்து நிகழ்ந்தது. இந்த சம்பவத்தில் 4 பேர் உயிரிழந்தனர், 9 பேர் காயமடைந்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய 40 வயது நபரும் உயிரிழந்தார். இது கிறிஸ்தவர்கள் மீது குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்துள்ளார். துபாயில் நடைபெற்ற ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தானை வீழ்த்தி வெற்றி பெற்றது. எனினும் பரிசளிப்பு விழாவில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவருமான மொஹ்சின் நக்வியிடம் இருந்து கோப்பையை பெற இந்திய அணி மறுத்து தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தது. இதனால் நக்வி கோப்பையை எடுத்துக்கொண்டு வெளியேறினார். இந்த சம்பவம் இரு நாடுகளுக்கும் இடையிலான கிரிக்கெட் உறவுகளில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கோபமடைந்த நக்வி கோப்பையை எடுத்துக்கொண்டு வெளியேறினார். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.